அமீபா நுண்ணுயிரியால் மூளை அழற்சி பாதிப்பு. தமிழ்நாட்டில் யாரும் ஏரி குளங்களில் குளிக்க வேண்டாம் என பொது சுகாதாரத்துறை ஒரு முக்கிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தின ஒரு முழு தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. அந்த அமீபா நுண்ணுயிரியால நமக்கு என்ன பாதிப்புன்ற முழு தகவலை நாம இந்த பதிவுல பார்க்கலாம். அமீபா நுண்ணுயிரி இதன் காரணமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம அண்டை மாநிலமான கேரளாவில வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதிக அளவுல மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. இதனால கிட்டத்தட்ட ஒரு மூணு பேருக்கு மேல வந்து உடனடியாக இறந்திருக்காங்க அப்படின்ற தகவலை நாமளே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பதிவுல போட்டிருப்போம். நீங்க ஆல்ரெடி பார்த்திருக்கலாம். புதுசா பாக்குறவங்க தான் இப்பதான் அந்த தகவலை நீங்க பாப்பீங்க. ஆனா இப்போ தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பொது சுகாதாரத்துறை வந்து இது ஒரு பெரிய விஷயமா வந்து பாக்குறாங்க, பெரிய விஷயமா நடக்குது அப்படின்னு. சோ இந்த அமீபா தொற்றால் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எந்த ஒரு மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடாதுன்ற வகையில தான் பாத்தீங்கன்னா எல்லா உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொதுத்துறை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சுற்றறிக்கை வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ நீர்நிலைகள்ல பொதுமக்கள் யாரும் திறந்த வெளியா இருக்கக்கூடிய நீர்நிலை குளிக்கக்கூடாது, அதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது சம்பந்தமா எல்லாருக்கும் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்றதான் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசும் வந்து முக்கியமான விஷயமா சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே விஷயம் தெரிய வந்தா, ஏன்னா மக்கள் வந்து ரொம்ப அசால்ட்டா கேர்லெஸ்ஸா வந்து ஏரி குளங்கள் மாதிரி விஷயத்துல குளிச்சிருவாங்க. ஸோ நீர்வீழ்ச்சிகள்லாம் குளிச்சிருவாங்க. ஸோ தேங்கி இருக்கக்கூடிய தண்ணிகளும் பராமரிக்கப்படாத நீர்நிலைகளும் நீச்சல் குளங்களும் இது மாதிரி இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த அமீபா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பொதுத்துறை வந்து இதை வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பா இதனால எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்ற விஷயத்துக்காக தான் முதற்கட்டமாக இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. ஆனாலும் கண்டிப்பா இது மூலியமா ஏதாச்சும் பிரச்சனை ஏற்பட்டு மக்கள் பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு வந்தான்னு கேட்டீங்கன்னா, ஸோ கன்ஃபார்ம் அப்படின்ற விஷயம் ஏற்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு உண்டான அனைத்து சிகிச்சைகளும் கொண்ட மருத்துவமனைக்கு அவங்கள அழைத்து செல்லணும், அவங்களுக்கு உண்டான அனைத்து தேவைகளை வந்து பாத்தீங்கன்னா பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. மருத்துவ உதவிகளை உடனுக்குடன் பண்ணணும் அப்படின்ற அறிக்கையில வெளியிட்டிருக்காங்க. ஸோ குறிப்பான விஷயம் பாத்தீங்கன்னா உயர் சிகிச்சை கொடுக்க வேண்டிய நபர்களா இருந்தா கண்டிப்பா அந்த சிகிச்சை கொடுக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கு அவங்கள கொண்டு செல்லணும் அப்படின்ற பொறுப்பையும் வந்து பாத்தீங்கன்னா சுகாதாரத்துறைக்கும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூளையை வந்து மூளையில இருக்கக்கூடிய திசுக்களை அழிச்சு மக்களுடைய உயிரை பறிக்கக்கூடிய இந்த அமீபா தொற்று வந்து பாத்தீங்கன்னா யாருக்குமே தமிழ்நாட்டுல வரக்கூடாதுன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தமிழ்நாடு அரசு சிறப்பான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா பொதுமக்களாகிய நாமளும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும். நாமளே ஏற்கனவே பதிவுல போட்டிருப்போம். ஸோ இது மாதிரி விஷயம்லாம் பண்ணக்கூடாது, கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லா நாம இருக்கணும்ன்றது. ஸோ மீண்டும் ஒரு முறை நான் வந்து ரெக்வஸ்டா கேட்டுக்கிறேன். ஸோ மக்கள் வந்து பாத்தீங்கன்னா திறந்த வெளி நீர்நிலைகளை குளிக்கிறத தவிர்த்துருங்க. ஏரி குளங்கள் அப்ப அதாவது மெயினா வந்து பாத்தீங்கன்னா பாதுகாக்கப்படாத தண்ணியா இருந்தா கண்டிப்பா சுத்தமான தண்ணியா இருந்தா பிரச்சனை இல்லை. சுத்தம் இல்லாம சில நீச்சல் குளங்களும் இருக்கும். நீச்சல் போ நீச்சல் பயிற்சிக்காக போவீங்க. சில பேர் வந்து நீச்சல் குளங்களை குளிக்கிறத ரொம்ப விஷயமா பா பாப்பீங்க. ஸோ அது மாதிரி விஷயம்லாம் இருக்கும். சுத்தமா இருக்கா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அது நீச்சல் குளங்கள், நீச்சல் போட்டி, நீச்சல் கத்துக்கிறது இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்க போனீங்கனாலும் அங்க குளோரின் க சரியான அளவுல கலக்கப்பட்டிருக்கா தண்ணியில அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க குளிக்கிறது ரொம்ப நல்லது. முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா நம்ம தலைமொழிக்கு குளிக்காம குளிச்சா ஓரளவுக்கு ஓகே. மற்றபடி தலைமொழிக்கு குளிக்கும் போது கண்டிப்பா வந்து நம்ம கவனக்குறைவா இருந்தா கண்டிப்பா அந்த நோய் தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்றத சுகாதாரத்துறை வந்து அறிவிச்சிருக்காங்க.
அதுல முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இது சின்ன பசங்களுக்கு தான் அதிக அளவுல வருதுன்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா நம்ம கிட்ட இருக்க குழந்தைங்க நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பா மக்களே உஷாரா இருங்க. ஆஹ் நம்ம பிள்ளைங்களை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அரசாங்கம் எவ்வளவுதான் வந்து வழிகாட்டு நெறிமுறைகளை வெளிப்படுத்தினாலும் ஆஹ் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாலும் நாமளும் வந்து அவேர்னஸோட இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நம்ம மீண்டும் ஒரு முறை பதிவு பண்றோம். ஸோ கண்டிப்பா பத்திரமா பாத்துக்கோங்க உங்க வீட்டில் இருக்கிற குழந்தைங்களை. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதனால உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா இந்த நோயினோட தாக்கம் வந்து அதிக அளவுல பரவுதுன்றதுனாலதான் தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்துக்கும் இதை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இதுமான அற்புதமான தகவலாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.